வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். இன்று 11/11/2025 செவ்வாய்க்கிழமை காலையில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுத்த நேரம் காலை 9 மணியிலிருந்து 9:45. நம்ம வீடியோ எடுக்கும்போது பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் எல்லா பிளாக்லையுமே ஃபுல்லாக இருந்தாங்க. அதே மாதிரி விரைவு தரிசன வரிசையான 100 ரூபா தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமாவது ஆகலாம், அதற்கு மேலேயும் ஆகலாம். ஏன்னா கூட்டம் அந்த அளவுக்கு இருக்காங்க. இன்னைக்கு நீங்க நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளவு நேரத்துக்குள்ள சாமி பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க மக்களே. வள்ளி குகை ஓபன் பண்ணிட்டாங்களான்னு நிறைய பேர் இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில்ல வள்ளி குகை ஓபன் பண்ணிட்டாங்க. நடந்து முடிந்த சஷ்டி எண்ணெயிலிருந்தே வள்ளி குகை பக்தர்களின் பயன்பாட்டுக்கு வந்துட்டு வானிலை நிலவரம் கடந்த 2-3 நாட்களாகவே திருச்செந்தூர்ல வானிலை கொஞ்சம் மோசமா தான் இருக்கு. மழை விழுறதுக்கான 10 பொருத்தமும் பக்காவா இருக்கு. ஆனா மழை விழ மாட்டேங்குது மக்களே. தினமும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. தினமும் தகவலுடன் என்று அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.